அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்களையும் தனித்தனியாக அவங்களுடைய காரகத்துவத்தையும் பலன்களையும் பார்த்து வந்தோம். இன்னைக்கு சூரியனோட புதன் இணைஞ்சால் என்ன பலன் சொல்லி பார்க்கலாம். சூரியனோட ஒவ்வொரு கிரகங்கள் இணையும் போது என்னென்ன பலன்கள் தருது, எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது மூல நூல்களை சொல்லப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து என்னுடைய அனுபவத்தையும் சேர்த்து இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல சூரியன் ஒரு அரச கிரகம், ஒரு ராஜ கிரகம், தன்னம்பிக்கைக்கான கிரகம், தகப்பனாரை குறிக்கக்கூடிய கிரகம். நல்லா புரிஞ்சுங்க. அரசு சார்ந்த விஷயங்கள் பூரா சூரியன் தான். அரசியல்வாதி சூரியன் தான். சரிங்களா? ஊரில் ஒரு கௌரவமாக, ஒரு கௌரவம் மரியாதை அந்தஸ்தோடு வாழ்கிறது சூரியன் தான். சரிங்களா? ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், நமக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னா இவங்க போச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சூரியன் ஒரு பாவ கிரகம், அரை பாவர் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறாரு. அதற்குள்ளார அரை சுபருங்கிற ஒரு பலன் இருக்கு. ஓகேங்களா? இது சூரியனை பற்றி நம்ம அவுட்லைன் பண்ணணும். புதன் பார்த்தீங்கன்னா தாய்மாமன் காரகர், சூரியன் அப்பாக்கு காரகர். அரசு வேலைக்கு எப்படி காரகரோ அதே மாதிரி புதன் தாய்மாமனுக்கு காரகர், காளிமனைக்கு காரகர், பத்திரப்பதிவு டாக்குமெண்டேஷன் காரகர். இன்னைக்கு இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பம் பூரா புதன். ஒரே அடி செல்ஃபோன், கம்ப்யூட்டர், மெமரி கார்டு, ஓகேங்களா, அந்த நெட்டு, வலைதளம், இது எல்லாமே புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கு. இந்த ரெண்டு கிரகமும் ஜோதிடத்தில் எங்கே இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சூரியனும் புதனும் நட்பு கிரகங்கள் தான். சூரியனுக்கு புதன் சமமான கிரகம், புதனுக்கு சூரியன் அதிநட்பு கிரகம். ரொம்ப பிடிக்கும் புதனுக்கு. நீங்கள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரத்தில் பாருங்கள், கண்டிப்பாக சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்க இருப்பாங்க. கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிச்சயமாக இருப்பாங்க. 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்தவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரியன் புதன் இணைவு 12 வீடுகளில் இருக்கும்போது என்ன பலனை தரும், அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
மேசத்தில் ஆரம்பிக்கலாம். சூரியனும் புதனும் மேசத்தில் இருக்கும்போது எந்த மாதிரி பலன் நடக்கும் அப்படின்னா, மேசத்தில் சூரியன் இருக்கும்போது உச்சம். புதன் அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த வீட்டில் அவர் வந்து புதனுக்கு சந்திரனுடைய வீடு மட்டும்தான் பகை, அதுக்கப்புறம் செவ்வாயுடைய வீடுகளும் பகை தான். அப்போ மேசத்தில் சூரியன் உச்சமடைஞ்சு அவரோட பகையடைஞ்ச புதன் இருக்கும்போது இங்கே சூரியன் புதனுடைய இணைவு புதன் ஆதித்ய யோகம்னு வச்சுக்கலாம். இந்த ரெண்டு பேரும் லக்னத்துக்கு 1, 4, 8 இருந்தால் தான் புதன் ஆதித்ய யோகம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் புதன் எந்த வீட்டில் இருந்தாலுமே இது ஒரு பட்டப்படிப்பை கொடுக்குது. நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். சூரியன் புதன் இணைவு ஒரு பட்டப்படிப்பை கண்டிப்பாக தருது. அதே மாதிரி இவங்க சூரியன் புதன் இணைவு யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க வீட்டில் ஒரு காதல் திருமணம் உண்டு, சரிங்களா? இந்த சூரியன் புதன் இணைவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் டிகிரி படித்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க வீட்டில் காளிமனை கண்டிப்பாக இருக்கும். அரசாங்க சொத்துக்கு பக்கத்தில் இவங்களுக்கு சொத்து அமையும். இப்படி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம், சரிங்களா? இப்போது இது மேசத்தில் இந்த இணைவு இருக்குது, இது எப்படி நன்மையா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மேசத்தில் இருக்கும்போது சூரியன் இந்த வீட்டில் உச்சம், புதன் இந்த வீட்டில் பகை. அப்போது இந்த சூரியன் வந்து மேசத்தில் இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார், அவருடைய நண்பருடைய வீடு. ஆனால் புதன் அங்கே இணையும் போது அங்கே அவர் கொஞ்சம் கட்டுக்குள்பட்டு தான் நல்ல பலன் தருவார். அவர் இருக்கிற வீடு சரியில்லைனாலும் அவர் சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம் நல்ல கிரகம். அந்த அமைப்பில் புதன் இங்கே ஓரளவுக்கேனும் கண்டிப்பாக யோக பலன்களை செய்வார். சூரியன் புதன் இணைவு இந்த வீட்டில் இணைவு பெறுவது நல்லது. நான் நிறைய வீடியோவில் பேசியிருக்கேன், புதனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லை, அது அந்த அளவில் ஒரு பெரிய பாதிப்பை தராது அப்படின்னு சொல்லலாம். சரி, ரெண்டாம் இடத்துல, அதாவது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம்னா ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இருந்தால் நன்மையான பலன் தருமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரிஷபத்தில் சூரியனுக்கு பகை, ஆனால் அது ஒரு சுபருடைய வீடு. புதன் அந்த வீட்டில் நட்பாக இருப்பார். இந்த வீட்டில் புதன் தான் நல்ல யோக பலன்களை கொடுக்கும். சூரியன் கொஞ்சம் கையை கட்டிக்கிட்டு யோகம் கொடுக்கலாமா வேணாமான்னு யோசனை பண்ணி தருவார், சரிங்களா? மேலும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் அமரும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களை நிச்சயமாக செய்யறதையும் கண்கூடா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சூரியன் புதன் இணைவு ரிஷபத வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல யோக பலன்களை செய்யுது அப்படின்னு அர்த்தம். அப்படியே மிதுன வீட்டுக்கு வாங்க. மிதுனத்துல சூரியனும் புதனும் சேரும்போது சூரியன் தன்னுடைய சிம்மத்துக்கு 11ஆம் இடத்துலையும் புதன் சொந்த வீட்டில் ஆட்சி அடைவார். நல்லா பாருங்க, இந்த வீட்லையுமே புதனுக்கு தான் வலிமை அதிகம். புதனின் காரகத்துவங்கள் தான் உங்களுக்கு முன்னாடி சூப்பராக வந்து நிற்கும். தவிர சூரியன் அங்கே ஏனோ தானம் என்று தான் உங்களுக்கு யோக பலன்களை செய்வார். ஆனால் கண்டிப்பாக லாபத்தில் அமர்ந்திருந்தால், சிம்மத்துக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்தனால் இங்கே அவரிடம் இருந்து தீய பலன்களை நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, சூரியன் புதன் இணைவிற்கு மட்டும்தான் பலன். மற்ற கிரகங்கள் பார்ப்பது இணைவதற்கு இது பலன் கிடையாது. கடகத்தில் சூரியன் புதன் இணைவது. இந்த சூரியன் புதன் கடகத்தில் இணையும் போது பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆயினும் தன் வீட்டுக்கு அவர் 12ல மறைகிறார், அது சரியில்லை. நட்பு வீடாக இருந்தாலும் தன் வீட்டுக்கு அவர் 12ல மறையக்கூடிய பாவம், அது நல்ல பலன்களை தராது. ஆனால் அதே நேரத்தில் புதன் இந்த வீட்டில் கடுமையான பகைத்தன்மை அடையும். நீங்கள் கடகத்தில் புதன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க லேட்டாக பேசியிருப்பாங்க, அல்லது அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தங்க தாமதமாக பேசியிருப்பாங்க. ஒரு 2 வயசு, 3 வயசு, 4 வயசுல கூட ஒரு சில குழந்தைகள் பேசும். தாமதித்து பேசக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய வீடு இந்த கடகம். அப்போ புதன் சூரியன் இணைவு வந்து இந்த இடத்துல எந்த மாதிரி வேலை செய்யும்னா, சூரியனுடைய திசையோ புதனுடைய திசையோ கண்டிப்பாக இந்த இடத்துல விரயத்தை கொடுக்கும், கல்வியில் தடையை தரும், தாய்மாமனுக்கு நமக்கும் இருக்கக்கூடிய உறவுகளை பெரிய அளவில் பலப்படுத்தாதுன்னு சொல்லலாம். சரி, இதே இணைவு சிம்மத்தில் இருக்கு. அபாரமான யோகம் சார், சூப்பரான யோகம் சார். சூரியன் புதன் சிம்மத்தில் இருப்பது அட்டகாசமான யோகம். சூரியனுக்கு அது ஆட்சி வீடு, புதனுக்கு அது அதிநட்பு வீடு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன் மிகப்பெரிய ஒரு ஞானத்தை தருவார், மிகப்பெரிய ஒரு புத்திசாலித்தனத்தை தருவார், விகட கவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை 50% இந்த வீட்டில் தருவார். சூரியனும் புதனும் இந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தகப்பனாரால் நல்ல ஆதாயம் உண்டு, மாமனால் நல்ல ஆதாயம் உண்டு, தாய் வழி சொத்துக்களால் நிச்சயமாக ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த சூரியன் புதன் வந்து இந்த வீட்டில் ஒரு கிரகம் ஆட்சி, இன்னொரு கிரகம் வந்து அதிநட்புள்ள இருக்கனால சூரியன் புதன் இணைவு சிம்மத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக தரும். ஏன்னா ஒரு கிரகத்துக்கு பகையாகும், இன்னொரு கிரகத்துக்கு நட்பாகும். அப்போ அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே சூரியனும் நல்ல நிலைமையில இருக்கிறார், புதனும் நல்ல நிலைமையில இருக்கும்போது இது நல்ல யோகத்தை நிச்சயமாக தரும் அப்படின்னு சொல்லலாம். கன்னி வீட்டில் புதன் வந்து மூலத்திரிகோணத்தோட ஆட்சி உச்சம் அடைவார். இப்போ இந்த வீட்டில் புதனுக்கு வலிமை கூட, சூரியன் அந்த வீட்டில் இருக்கும்போது சூரியனுக்கு வீடு கொடுத்த புதன் வலிமை அடையும் போது வேறு வழி இல்லாமல் மிதுனத்துக்கு என்ன சொல்லுமோ அதே தான் இங்கேயும், வேற வழி இல்லாமல் இந்த இடத்துல சூரியன் யோகத்தை கட்டாயமா செய்தே தீர வேண்டும். சரிங்களா? தாய் தகப்பன் வழி உறவுகள், தகப்பன் சொத்து, அரசு, அரசியல், சரிங்களா, தலைமை பண்பு, தர்மகர்த்தா பதவி, இதை மாதிரி நிறைய பெரிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் புதன் இணைவுக்கு இந்த கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் புதன் கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும், மிகப்பெரிய ஒரு யோகங்களையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய புத்திசாலி சார், ஷார்ப்பாக இருப்பாங்க. ஓகேங்களா? கணினி துறையில் ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பில் இருக்கிறவங்களாம் இந்த வீட்டில் சூரியன் புதன் இருக்கிறவங்க தான். சாஃப்ட்வேர் கம்பெனி, IT field, சரிங்களா, ஹார்ட்வேரு சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட விஷயம் இதெல்லாமே கணினி துறையில் ஒரு முக்கியமான இடத்துல இந்த சூரியன் புதன் இணைவு வைக்கும். சரி, துலாம் வீட்டில் சூரியன் புதன் இணைவு. புதனுக்கு நட்பு வீடு, சூரியனுக்கு இது பகை ப்ளஸ் நீசம் வீடு. அப்போது இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் சூரியன் புதன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இணையும் போது, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், வேற கிரகங்கள் எதையும் எடுக்கக்கூடாது. இங்கே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். சுக்கிரன் கன்னியில் இருந்துட்டாருன்னா இது அருமையான ராஜயோகத்தை தரும். ஏன்னா புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைவாங்க இந்த வீட்டில், அந்த இடத்துல. பெரும்பாலான ஜாதகத்தை அதை நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ சூரியனும் புதனும் துலாத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு வலு குறைவு, புதனுக்கு வலு அதிகம். அப்போ என்ன ஆகும், தகப்பனாரால் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இல்லைனாலும் இந்த ஜாதகர் சுயமாக சம்பாரித்து மூளையோடைய அறிவை பயன்படுத்தி மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்துடுவார். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருடைய ஜாதகத்தில் சூரியனும் புதனும் துலாத்தில் இருக்குது. அவர் நம்ம ஏரியாவில் பத்திரப்பதிவில் மிகப்பெரிய ஒரு ஆள். 30 வருஷமாக அவரை அசைச்சுக்க ஆளே கிடையாது. மிகப்பெரிய ஒரு மனிதர், நல்ல ஒரு அமைப்பு. ஆனால் அந்த ஜாதகருக்கு தகப்பனாரால் ஒரு காணி அளவு, அதாவது ஒரு 10 சதுரடி கூட அவரால் இடம் கொடுக்க முடியல. வாடகை வீட்டில் தான் அவர் இருந்தார். இன்னைக்கு நல்லா சம்பாரித்து முன்னேறி நல்ல ஒரு கௌரவம் மதிப்புமா இருக்கிறாரு. இதை கொடுத்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா புதனும் சூரியனும் இணைவு. அதனால தான் ஆதித்ய புத யோகம் சொல்ல, புதன் ஆதித்ய யோகம் தான் சொல்லியிருக்காங்க. புதனால் இந்த இடத்துல சூரியனுக்கு நல்ல வலிமையை கிடக்கும். இந்த வீட்டில் இருப்பது யோகத்தை தரும். சரி, விருச்சிக வீடு. விருச்சிக வீட்டில் மேசத்துக்கு என்ன சொல்லணுமோ அதே தான். இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு நட்பு, செவ்வாயோடைய வீட்டில் சூரியன் அது நட்பாக இருப்பார். புதன் வந்து இந்த வீட்டில் பகை அடைவார். நல்லா புரிஞ்சுங்க, பகை அடைவார். இது என்னை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து சிம்மத்தில் கடகத்தில் மட்டும்தாங்க பகை, மற்ற வீட்டில் சமம்ங்கிற ஒரு போக்கில் போவார். மேசம் விருச்சிகத்தில் கூட அவர் சமம் தான், பகையெல்லாம் கிடையாது. அப்போ அவர் அங்கே சொந்த ஒரு நட்சத்திரம் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய புதன் சூரியனுடைய இணை வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக போய் புதனுடைய ஆதிக்கம் குறைவாக போகும். இப்போ இந்த வீட்டில் சூரியன் புதன் இருக்கும்போது பத்திரப்பதிவு சார்ந்த பிரச்சனை நிச்சயம் இருக்கும். யாருக்காவது பணம் வாங்கி கொடுத்து ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும் இங்கே இருக்கிற புதன். ஆனால் சூரியன் என்ன செய்யும்னா பெருமைக்கு வாழக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும் சூரியன் புதன் இணைவு விருச்சிகத்தில் இருக்கும். சரிங்களா? பாக்கெட்டில் 10 ரூபா கூட பணம் இருக்காது, ஆனால் 1000 ரூபா பணம் இருக்கிற மாதிரி ஒரு பந்தா காட்டுறாங்க பார்த்தீங்களா நிறைய பேர். அவங்களுக்கு விருச்சிகத்தோட சூரியன் புதன் தொடர்புல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீட்லையுமே சூரியன் நல்ல பலனை செய்வார், புதன் நல்ல பலன் செய்வதற்கு வாய்ப்பு குறைவு. சரி, தனுசுல இந்த வீட்லையுமே சூரியனுக்கு நட்பு வீடு தான். இப்போ இந்த வீட்டில் சூரியன் புதன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய புலமை தராங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுத்தி விட்டுறது, அதிர்ந்து பேச மாட்டாங்க, கோபம் வந்தால் கூட கட்டுக்குள்ளாரே வச்சுக்குவாங்க. தகப்பனாரால் ஒரு முன்னேற்றம் இருக்கும். வீடு மனை வாகனம் சற்று தாமதமாக அமைஞ்சுதான் அதன் பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த சூரியன் புதனுடைய இணைவுக்கு. அதே மாதிரி பத்திரப்பதிவு இவங்க பேரில் ஒரு சொத்து வாங்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாகி அதன் பிறகுதான் இவங்களுக்கு அமையும் அப்படிமா. ஆனால் நிச்சயமாக இந்த இடத்துல அமையும் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் புதன் இணைவு தனுசில் இருப்பது நிச்சயமாக நல்ல பலனை தரும். குரு பகவானுடைய வீடு இழந்ததை மீட்கக்கூடிய வீடு அப்படிங்கிறதுனால இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் நல்ல யோகத்தை தரும். சரி, மகரத்துல சூரியன் தன் வீட்டுக்கு 6ல மறையிறாரு. அதே நேரத்துல புதனும் தன்னுடைய மிதுன வீட்டுக்கு 8ஆம் இடத்துல மறையிறார். ஆனா அவருக்கு அது நட்பு வீடா போகுது. மிதுனம் சார்ந்த விஷயங்களுக்கு அது கொஞ்சம் பலகீனமாகவும், கன்னிராசி சார்ந்த ஒரு விஷயத்துக்கு நல்ல யோகமாகவும் புதனை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யும். ஆனால் சூரியனை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னுடைய வீட்டுக்கு 6ஆம் இடத்துல மறைவது அவ்வளவு நல்ல பலன் தரல. இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன் இணைவுல சூரியன் பெரும்பாலும் யோகங்களை செய்வதில்லை. புதன் மட்டுமே இந்த வீட்டில் இருக்கும்போது யோகத்தை செய்யும். இந்த வீட்டில் சூரியன் புதன் இருந்து எனக்கு புதனாத்திய யோகம் பெரிய அளவில் வேலை செய்யலை அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொன்னதை நம்ம கேட்டிருக்கோம். ஏன்னா இந்த புதனாதித்ய யோகம் எங்கேருந்து அதிகம் வேலை செய்யும், எங்கே இருந்தால் குறைவாக வேலை செய்யுங்கிறது இந்த வீடியோ முடிக்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும், வீடியோ பார்க்கும்போது. சரி, கும்பத்தில் சூரியன் புதன், கும்பத்திலிருந்து சூரியன் 7ஆம் பறவையாக தன்னுடைய சிம்ம வீட்டை பார்ப்பார். அந்த அமைப்புல இது பரவாயில்ல. ஆனா மிதுனத்துக்கு 9ஆம் இடத்துல புதன் அமர்றாரு, கன்னிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. மிதுனத்துக்கு நன்மை, கன்னிக்கு நன்மை இல்லை. அப்ப மிதுன லக்னமாகி சூரியன் புதன் இணைவு கும்பத்துல இருந்தா ஓரளவுக்கு நன்மையை தரும். கன்னி லக்னமானா அது ஓரளவுக்கு நன்மையை தராதுங்கிற ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ சூரியன் புதன் இணைவு வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக அதாவது புதனுடைய வலுவுக்கு தகுந்த மாதிரி இங்கே யோகங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீட்டில் இருக்கக்கூட ஒரு பெரிய பாதிப்பை தராது அப்படின்னு சொல்லலாம். சரி, மீனராசியில சூரியன் நட்பு, புதன் வந்து அங்கே நீச்சம். இங்கே புதன் நீச்சம்னாலும் மிகப்பெரிய ஒரு யோகத்தை இந்த இடத்துல தருவார். ஏன்னா எப்படி சுக்கிரன் அங்கதான் எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பார், நீச்சப்பங்க ராஜயோகம் தருவார். அந்த அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா புதன் நீச்சம் அடைஞ்சாவே பத்திரப்பதிவு இவங்க பேர்ல பத்திரம் எழுதுற ஒரு விஷயம் தாமதிக்கும். அவ்வளோ லேசில் சொத்து அமையாது. பத்திரம் இவங்க பேர்ல இருந்துச்சுன்னா அதில் பிரச்சனை இருக்கும், வில்லங்கம் இருக்கும். தாய்மாமனோட ஒத்து போக மாட்டாங்க. மேக்சிமம் தாய்மாமன் இருக்க மாட்டாங்க, தாய்மாமனோட ஒத்து போக மாட்டாங்க, இல்லை தாய்மாமன் இருக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் சார்ந்த வகையில் உங்களுக்கு பிரச்சனை உண்டு. இதெல்லாம் நடக்கும். ஆனால் இந்த புதன் ஆசிரியரே இல்லாமல் நிறைய விஷயங்களை சுயமாக கற்றுக்கக்கூடிய தன்மையை இங்கே இருக்கக்கூடிய புதன் கொடுத்துருக்கு. தமிழ்நாட்டின் நம்பர் 1 ஜோதிடருக்கு இதே வீட்டில் தான் புதன். மிகப்பெரிய ஜோதிடர் சார். அவர் தான் சார் நீ ஜோதிட வாழ்க்கையை புரட்டி போட்ட மகான். அவர் ஜாதகத்தில் புதன் நீசம், ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஆள். ஆனால் அவர் தாய்மாமன் கிடையாது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? அப்போ அந்த அமைப்பில் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய புதனும் நல்ல பலனை செய்யுது. அப்போ எந்த வீட்டில் இருந்தால் அதிகபட்சம் யோகம் புதன் சூரியன் புதன் உடைய இணைவு சொல்லுதுன்னு நான் மறுபடியும் சொல்கிறேன். இந்த இணைவு மிதுனத்தில் இருக்கும்போது நல்ல பலனை செய்யுது, சிம்மத்தில் இருக்கும்போது நல்ல பலனை செய்யுது, கன்னியில் இருக்கும்போது நல்ல பலனை செய்யுது. ஓகேங்களா? அதன் பிறகு தனுசு மீனத்தில் இருக்கும்போது நல்ல பலனை செய்யுது, கும்பத்தில் இருக்கும்போது நல்ல பலனை செய்யுது. மீதி வீட்டிலலாம் ஆவரேஜாக தான் ஒரு பலன் செய்வார் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, சூரியன் புதன் இணைவு எங்கு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இந்த வீடியோ பேசியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க 1010 ரூபா கட்டணம் கட்டினீங்கன்னா அதிகபட்சம் 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரத்துக்குள்ளார பலன் சொல்லிடுவோம். எங்கேயாச்சும் நம்ம வெளியூருக்கு மாநாடுக்கு கருத்தரங்க மீட்டிங்கில் பேச போனோம்னா கொஞ்சம் டிலே ஆகும். அதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா 3000 ரூபாய் கட்டணத்தில் நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்துக்கலாம். 2 பேக்கேஜ் நம்மக்கிட்ட இப்போ வச்சுருக்கிறோம். இது உங்களுக்கு எது உங்களுக்கு அழகாக இருக்கோ அதில் நீங்கள் பணம் கட்டி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பதிவை இவ்வளோ நேரம் கண்டு கழித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.